மனிதனுடைய சுபாவத்தில் வந்து சத்தியத்தை திருடக்கூடியவன் சனி பகவான். இறைவனை நீங்கள் மதிச்சாதானங்க இறைவன் கொடுக்கறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் தான் மதிக்கவே மாட்டீங்க. அவன் ஏன்னு கேட்டால், அந்த குபேரன் யாருன்னு கேட்டால் ஒரு திருடங்க, பயங்கரமான திருடவன். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. தொடர்ந்து அஞ்சு வருஷம் ஒருத்தவங்களை பிடிச்சான்னா அவனோட அக்கு வேற ஆணி வேற பிரித்து, நீங்கள் வீடு கட்டுற இடத்துக்கு கீழே மாட்டு எலும்போ இல்லை இரும்பு துண்டோ இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி எந்த வீடு கட்டினாலும் இரும்பு துண்டு இல்லாத கட்டுறீங்களா? அப்போ அங்கே வாஸ்து என்னங்க வேலை செய்யுது? அந்த வீட்டுக்கு போய் வாஸ்துக்கு பரிகாரம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. வணக்கம். இந்த பிரபஞ்சத்தோடைய ஒவ்வொரு அணு ஆற்றலையும் அனுபவித்து கொண்டு இந்த மனித பிறவியினுடைய தனித்தன்மையும் தனித்திறமையும் இந்த பிரபஞ்சத்திற்குள்ள வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கும் ஒன்பது கிரகங்களையும் ஒருங்கிணைத்து மனித நிலையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு இப்பொழுது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வி ஒன்று பிறக்கும் எல்லாருக்கும். அப்படி இந்த இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எனக்கு நடக்கூடிய வரக்கூடிய அந்த பலன் என்ன என்ற கேள்விக்கான பதிலை இப்போ நம்ம பார்க்கலாம். சனி பகவானும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தன்னுடைய வீட்டை விட்டு தன்னுடைய ரெண்டாவது வீடு, அதாவது குரு பகவானுடைய வீடு மீனத்தை நோக்கி செல்கிறார். அங்கே செல்லும்போது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ராகுவும் சனியும் ஒரு மனிதனுடைய சுபாவத்தில் வந்து சத்தியத்தை திருடக்கூடியவன் சனி பகவான். சத்தியம், தர்மம், அதர்மம் இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இது தேவை, நான் எடுத்துக்குவேன், இதை என்ன சொல்லக்கூடியவர் ராகு. எனக்கு இது தேவை, நான் உழைக்கணும், நான் பத்து பேருக்கு சாப்பாடு போடணும், பத்து பேர் கேட்குறாங்க, அவங்களுக்காக நான் பயணிக்கணும் இன்னும் பெரிய திட்டத்தை போட்டு அந்த திட்டத்துக்குள்ளே போய் பயணித்து அதில் வெற்றியோ தோல்வியோ அதை அடுத்தது பார்த்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர் தான் ராகு பகவான். அவர் எங்கே வர்றாருன்னா, அதோடைய குருவோட சாரத்தை விட்டு, அவருடைய சனியோட சாரத்தை விட்டு குருவோட சாரத்தை நோக்கி வந்து அடுத்தது கும்பத்தை நோக்கி வரப்போகிறார். ஆனால் கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய வீட்டை விட்டு தன்னுடைய நண்பருடைய வீடான குரு பகவானுடைய வீட்டுக்குள்ளே உள்ள போகிறார். ஆனால் பனி அந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தது அந்த வீட்டுக்கு இப்போ போகிறதுனால அப்போது குருவும் சனியும் நண்பர்கள் இருந்தாலும் ராகுவும் குருவும் சேரக்கூடாது. இவங்க இந்த முக்கூட்டில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப துல்லியமான பலன் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவரவர்களும் அவரவர்களை பார்த்து வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்கள் சிறப்பாக இருக்க முடியுமே தவிர, உங்களுக்கு ராசி பலனை பார்த்து பலன் அடைவோம் என்றாலும் உங்களால் முடியாது. ஏன்னு கேட்டால் இயற்கை அது தன்னுடைய வேலை இயற்கையாக செய்யும். அதை நீங்கள் திட்டமிட்டெல்லாம் செய்ய முடியாது. எப்படிப்பட்டவங்கள் என்ன கணக்கு போட்டாலும் அந்த கணக்கையே காலி பண்ணுறது தான் ராகு. உங்களோட குழந்தைக்கு சின்ன வயசுலேயே விளையாடுறதுக்கு என்ன கொடுப்பீங்க? முன்னாடி தள்ளு வண்டி, நடவண்டி இப்படிலாம் கொடுத்த நீங்கள் கையில் செல்லை கொடுத்துட்டீங்க. அது தூங்கி எழுந்திரிச்சோடனே தூங்கும்போது க மார்பிலேயே தன்னோட செல்லை போட்டுக்கிட்டு படுத்திருக்கு. அது தூங்குதா இல்லை செல்லு பார்க்குதான்னு கூட உங்கள் உங்களால் பார்க்க முடியல. ஏன்னு கேட்டால் நீங்கள் காலத்தோட கலந்து நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. பொருளாதாரத்தை நினச்சி தான் ஓடுறீங்க. மனிதனுடைய வாழ்க்கை வந்து ஒரு இயந்திரமயமாக எடுத்துகிட்டு போகிற நிலைமையில் இருந்தாலும் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனியும் ராகும் சேர்ந்து இந்த மூலாதார சக்கராசையும் இயக்கிற விதமும் உங்களுடைய ஒவ்வொரு சக்கராசு இயங்குற விதமும் வித்தியாசமாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார சிஸ்டமும் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டால் இவங்கெல்லாம் பொருளாதாரத்தை நோக்கி தான் போகிறாங்க. அதனால் தன்னை மறந்து தன்னுடைய காலத்தை அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை எடுத்து செல்கிற விதம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நான் வந்து பொருள் கிடைக்கும், ஆனால் அருள் கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னு கேட்டால் அருளை கொடுப்பது இறைவன் நீங்கள் நினைக்கிறீங்க. இறைவனை நீங்கள் மதித்தாதானங்க இறைவன் கொடுக்கறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் தான் மதிக்கவே மாட்டீங்களே. இந்த சமூகத்தில் வந்து இறைவன்ற ஒரு போர்வைக்குள்ளே நீங்கள் வந்து வந்து பூந்துக்கிறீங்க, வெளியில் ஓடுறீங்க. ஆனால் இங்கே வரவும் வேண்டாம், போகவும் வேண்டாம். ஏன்னு கேட்டால் இறைவன் உங்களுக்குள்ளே தான் இருக்கான். இறைவன் உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை நீங்கள் உற்று உணர்ந்து கவனித்து அவனுக்கு ஏ ஏற்றாற்போல் உங்களுடைய சுபாவங்களை மாற்றிக்கொண்டால் இறைவனும் நீங்களும் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தை சிறப்பாக காக்கலாம். இடி, மின்னல், புயல், ஒவ்வொரு நாட்டிலும் இப்போ நடக்க போகிற சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதெல்லாம் எழுதி வைக்காத ஒன்று நடக்கும். இத்தனையும் நடக்கும்னு சொன்னாலும் கூட நடக்க விடாத இருப்பதற்கு ஆதி காலத்தில் பாருங்கள், ஒரு இப்போ வந்து ஃப்ளைட்டெல்லாம் போகுது, இப்போ வந்து ஹெலிகாப்டர்லாம் போகுது. அப்போ பறக்கும் விமானம் என்ற ஒன்றை யாருக்கு கொடுத்தது? குபேரனுக்கு கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டால் அவர் ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டவர், கண் இல்லாதவர், உடம்பு பாதிக்கப்பட்ட அந்த குபேரன் கையிலேயே கொடுத்து மகாலட்சுமியோட அருளும் மகாவிஷ்ணுவோட அருளும் சிவனுடைய அருளும் மூன்று பேரோட அருளும் சேர்ந்து இந்தா நீ ஏன் அவன் ஏன்னு கேட்டால் அந்த குபேரன் யாருன்னு கேட்டால் ஒரு திருடங்க, பயங்கரமான திருடவன். அவனுக்கு எங்கேயும் திருடி பார்த்துட்டு கடைசியில் சிவபெருமானுக்கிட்ட இருக்கிற பொருளையே திருடிட்டான். சிவபெருமான் பொருளையே திருடிட்டு வெளியில் ஓடும்போதுக்கு வெளிச்சம் தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அங்கே ஒரு விளக்கு இருக்குது, அந்த விளக்கை திருடலான்னு பார்த்தா சரி போயிட்டு போகுது, இவர் தான் படைச்சவர், அவர் பொருளாக எடுத்துட்டோம், அதையாவது கொஞ்சம் எரியட்டும் இவர் முயற்சி பண்ணி பார்க்குறாரு, எரிய மாட்டேனுது. திரும்ப திரும்ப எவ்வளோதான் முயற்சி பண்ணி பார்த்தாரு, எரியல. உடனே என்ன செஞ்சானா, தான் சட்டையை கலட்டி அதை தூக்கி தண்ணியில் எண்ணெயில் நனைச்சி அதை தூக்கி சிவபெருமானுக்கு போட்டு அதை எரிய விடுறான். வெளிச்சம் வருது. இவன் இந்த திருட்டு தொழில், இந்த இருட்டு தொழிலில் இருந்தவன், இருட்டு தொழில் இருட்டு நிலையில் இருந்தவன், அந்த வெளிச்சம் தன்னுடைய ஆடையை கலட்டி போட்டு அந்த ஆடையிலேருந்து வந்த வெளிச்சத்தை செய்தது. அப்பேற்பட்ட அந்த சிவபெருமான் தம் பொருளை தூக்கிட்டு போனானேன்றது போக, அவன் எனக்காக தன்னுடைய ஆடையையும் கலட்டி அவன் அவன் ஒளியை உண்டாக்குனானேன்ற அவன் மீது கருணை வைக்கிறார். அப்படி கருணை வைத்து தான் அவருக்கு அடுத்த ஜென்மத்தில், இந்த ஜென்மத்தில் நீ எடுத்துட்ட, அடுத்த ஜென்மத்துக்கு உனக்கு வேண்டியதை நான் தாரேன்னு சொல்லிட்டு தான் அவருக்கு என்ன செய்கிறான்னா குபேர பதவியை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட குபேர பதவியை அடையக்கூடிய தன்மை வாய்ந்த நிலையில் அவன் பாதிக்கப்பட்டவன் உண்டானான்னா அந்த சம்பவம் தாங்க இந்த வருஷத்தில் நடக்க போகுது. இந்த சனியராகும் குபேரங்க. இந்த சனியராகும் குபேரனா திருட்டு தொழிலில் அவனை மாதிரி கிடையாது. சொல்லப்போனால் பொதுவாகவே சூரியன் தான் பயங்கரமான திருடன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் சூரியனே இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லக்கூடாதுன்னா அவன் எரிஞ்சிக்கிட்டு இருக்கான் பஷ்பம். அவன்கிட்ட நீங்கள் என்ன கர்ம செஞ்சாலும் அங்கே போனால் எரிஞ்சு போயிடும். அதுக்காக மூணு இடம் மேசசிம்ம தனுசுல அந்த சூரியன் ஆட்சியாகவும் உச்சத்துலேயும் இருக்கான், நண்பகம் இருக்கான், ஆட்சி உச்ச நட்பு மூன்றுலேயும் இருக்கான். சூரியன் அந்த பகுதியில் வரும்பொழுது எப்படின்னா அவனுடைய சுபாவத்துக்கு ஏற்றபடி மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. தொடர்ந்து அஞ்சு வருஷம் ஒருத்தவங்களை பிடிச்சான்னா அவனோட அக்கு வேற ஆணி வேற பிரித்து ஓவராயில் பண்ணி அவங்கள ஒளிப்படுத்துகிற ஒரு தன்மை வாய்ந்து இப்போ தான் தன்னுடைய அஞ்சாவது வருஷத்தை முடிச்சுட்டு ஆறாவது தான் வீட்டை விட்டுட்டு குருவோட வீட்டுக்கு, நண்பனோடைய வீட்டுக்கு போகிறார். அப்படி போகும்போது பத்தாம் பார்வையாகவும் தன்னுடைய குரு வீட்டையும் தான் பார்க்குறார். ஆக மொத்தத்தில் இந்த நாலு வீட்டுக்கும் அவர் ராஜ்யம் பண்ண போவதால் இந்த பிரபஞ்சத்தில் ஆளக்கூடிய மன்னர்கள், அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கல்கள் வரும். எண்ணெய் எடுக்கிறாங்கல்ல அதிலிருந்து, வாயுவிலிருந்து, அதே நேரத்தில் தண்ணி குடிக்கிற தண்ணியிலேருந்து அவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகுது, வரும். அந்த வரும்னு எங்களுடைய வார்த்தையால் நாங்கள் சொல்லக்கூடாது. ஏன் அதை சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கா? அது வராத இருக்கணும்னா நீங்கள் உங்களால் முடியும். இயற்கை நீங்கள் சுத்தமாக பாதுகாத்தால், உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் சுத்தமாக பாதுகாத்தால் இயற்கையை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இயற்கை ஒரு பகுதி என்றால் மனிதராகிய நீங்கள் ஒரு பகுதி. நீங்களோட அறிவுக்கு ஏற்றாற்போல் இயற்கையை நீங்கள் மாற்றலாம். செயற்கையால் எவ்வளோ பொருள்களை கொண்டு வந்து மக்களை திசை திருப்பி கொண்டுகிட்டு போயிட்டுருக்கீங்க. அதே மாதிரி இந்த திசை திருப்பி கொண்டு போகிறது பெருசு இல்லை, அதை ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கணும். இப்படியெல்லாம் வரும்னு நினச்சிதாங்க அந்த காலத்தில் உள்ளவங்க என்ன செஞ்சாங்கன்னா, விளக்கேற்றி வச்சு சாமியை கும்பிடுறா மறுபடி பார்த்துக்கலாம், சூரியன் மேலே இருக்குது, நீ அங்கே போனால் எரிஞ்சு போயிடுவ, அங்கே போக வேண்டாம், நீ இங்கேயே இருந்துட்டு ஒரு நல்ல விளக்கு ஏற்றி வைடான்னா. இதை தான் குபேரன் செஞ்சான். திருடைய பொருளெல்லாம் இருக்குது, எடுத்துக்கிட்டு வெளியில் போக வழி தெரியல, அதனால நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ச சட்டையை கலட்டி அந்த விளக்கு திரி போட்டதுனால சிவபெருமானே அவர் மேலே கருணை வச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி சிவபெருமானும் பார்வதி தேவியும் மேலே உட்கார்ந்துருக்கிறத பார்க்கும்போது அவனுக்கு குணமும் உடலும் கெட்டு போனதுனால அவனுடைய ஒரு வக்கர பூர்த்தினால் பார்வதிக்கிட்டேயும் அவன் வந்து கெட்ட பேர் எடுத்து திரும்பியும் அவன் அழிக்கப்படுறான். அழிச்சிட்டு கடைசியில் இவன் இப்படி எந்த இதுக்கும் அடங்கலையேன்னு சொல்லிட்டு தான் திருப்பியும் அவனுக்கு குபேர போஸ்டரை கொடுத்து அதை நீயே பார்த்துக்கன்னு சொல்லிடுறான். இதை தான் பார்த்துட்டு மகாவிஷ்ணுகிட்டையும் ஒரு வம்பை வளர்த்துட்டான். அந்த மகாவிஷ்ணு என்ன பண்ணான்னா அவனை அழிக்க அழிச்சார். அழிச்சிட்டு கடைசியில் திருப்பியும் அவனுக்கு தவம் இவருக்கு பல இவங்கெல்லாம் அந்த காலத்துலலாம் ஸோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் தவம் இருக்க மாட்டாங்க. தன்னுடைய ஆன்மா எவ்வளவுக்கு எவ்வளோ துல்லியமாக போகுது இந்த பிரபஞ்சத்தில் நுட்பமான விஷயத்துக்குள்ளே போய் அந்த அணுவை பேரணுவாக மாற்றுவதற்கு தவத்தில் இருக்காங்க. இதை தவம் என்பது உங்களுடைய நோக்கம் எதுவோ நோக்கத்தின் வழியிலே உங்களை எடுத்து செல்வதற்கு பேர் தான் தவம். அப்படி இருக்கிற அந்த அண்டத்தில் இருப்பதை பிண்டத்திற்குள்ளே வச்சுக்கிட்டு பிண்டத்திலிருந்து நீங்கள் எழுந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அற்புதமாக எண்ணிய எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த எண்ணிய எண்ணத்தை சிறப்பாக பெறுவதற்கு யார்கிட்ட பெறலாம்னா சிவங்கிட்ட தான் பெறலாம். உடலை உடலால் வருத்தி உள்ளத்தை அதுக்குள்ளே போட்டு ஜோதியை உருவாக்கி ஜோதிக்குள்ளேருந்து உங்களை நல்ல தெளிவாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்மாவுடைய சுத்தத்தை இந்த பிரபஞ்சமானது அப்படியே ரசிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆற்றல் என்ன பேராற்றலாக மாறும். உங்களுடைய உடலானது கூடு விட்டு கூடு பாயும். நீங்கள் நினச்ச அஞ்சு பூதங்களுக்கு ஏற்ப உங்களுடைய எண்ணங்களை மாற்ற முடியும். அது அத்தனை சக்தி உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் பிரபஞ்சம் எதையும் வச்சுக்கல, அது உங்கள்கிட்ட கொடுத்துருச்சு, எடுத்துக்கணும்னு சொல்லிடுச்சு. நீங்கள் தான் அதை எடுக்கலை, நீங்கள் தான் அதுக்கு மனசை கொடுக்கல. உங்கள் மனசை அதுக்குள்ளே கொடுத்து நீங்கள் செயல்படுவதற்கு தான் இந்த காரியம் செய்யும். கண்டிப்பாக வரப்போகிற சனி ராகு சந்திப்பு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் அதில் நிறைய விஷயங்களை நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி வாழ வைக்கிங்க. ஏகப்பட்ட திருட்டு இந்த பிரபஞ்சத்தில் யாரெல்லாம் எது எதெல்லாம் சத்தியத்துக்கு முரணாக வச்சுருந்தாங்களோ அத்தனையும் அழியுங்க. இந்த ராகுவும் சனியும் சேர்றது என்ன பண்ணினா அது மீனத்தில் போய் பொருள் ராசியில் போயிருக்கும்போது நீங்கள் செஞ்ச பொருளை எல்லாம் அழியும். புது புது நகரங்கள்லாம் உருவாக்கியிருக்காங்க. அந்த நகரத்தில் வந்து எதிர்ப்ப எவ்வளவு டேலண்டாக நீங்கள் இருந்தாலும் கூட அந்த இடத்தில் பிரச்சனை வரும். ஏன்னு கேட்டால் அவங்க தொடர்ந்து இப்போ நீங்கள் பழசையே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ செவ்வாவோட சாரத்திலிருந்து சனி போகும்போதும் ராகுவோட சாரத்தில் சனி வரும்பொழுதும் உங்கள் வந்து நிறைய எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிரச்சனை நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. அதே தான் அந்த ராகுவும் சனியும் ஒன்று சேரப்போகிற நேரத்தில் போகும்போது அவனும் இவங்களும் எதிரியை கொண்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து தான் செயல்படுவாங்க. அதுதான் பொதுவாக ஒரு விளையாட்டுத்தனமாக சொல்லுவாங்க, ரெண்டு க களவாணின்னு சொல்லுவாங்களே, அது போல தான் ரெண்டு பேருமே. இவன் வந்து இரும்பு சம்பந்தமான விஷயங்களை இயற்கைக்குள்ளே இருந்து செயல்படுத்தக்கூடியவன். பல ஆழங்கள் ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் பாருங்கள், கம்பி வைக்கிறாங்க. நாங்கள்லாம் ஆதி காலத்தில் என்னென்னா அந்த சல்லியம் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சல்லியம் பார்க்கறதுன்னா நீங்கள் வீடு கட்டுற இடத்துக்கு கீழே மாட்டு எலும்போ இல்லை இரும்பு துண்டோ இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி எந்த வீடு கட்டினாலும் இரும்பு துண்டு இல்லாத கட்டுறீங்களா? அப்போ அங்கே வாஸ்து என்னங்க வேலை செய்யுது? அந்த வீட்டுக்கு போய் வாஸ்துக்கு பரிகாரம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உள்ள இரும்பு இருந்தாவே கூடாது. மண்ணால் குழைச்சி மண்ணால் கட்டப்பட்ட வீடு தாங்க வாஸ்துக்கு சிறந்தது. அந்த காலத்து அரண்மனையெல்லாம் பாருங்கள், மண்ணால் செய்யப்பட்டது. அதுக்கு வந்து எதுவும் ஒரு இரும்பு தன்மையாக முட்டை ஓடோட அரைச்சி அதில் சிமெண்ட் மாதிரி தயாரித்து அதில் கோட்டைகளை கட்டினாங்க, ராஜ்யங்கள் ஆண்டாங்க. அப்படிப்பட்ட காலங்கள்லாம் கடந்து இன்னைக்கு இந்த மீன ராசிக்குள்ளே போகக்கூடிய சனி பகவானும் இந்த ராகு பகவானும் சேர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்கிறான்னு பார்க்கலாம்.